வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சமூக மற்றும் சமய சீர்திருத்த இயக்கங்கள். நிறைய இயக்கங்கள் வந்து ஆரம்பிச்சாங்க. அதை ஆரம்பித்த முக்கிய தலைவர்கள் யார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த இயக்கம் அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு யார் ஆரம்பிச்சா அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட சமூக சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் மிக முக்கியமான டாபிக் இந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஏ எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, ஃபாரஸ்டர் எக்ஸாமுக்கு, ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டாபிக் வந்து நீங்கள் படிச்சுட்டு போங்க. ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து மோஸ்ட்லி எதில் கேட்பாங்கன்னா பொறுத்துக டைப்பில் தான் வரும். அதாவது அந்த இயக்கம் கொடுத்துட்டு அதை ஆரம்பிச்சது யாருன்னு சொல்லி பொறுத்துக, மேட்ச் the ஃபாலோயிங்கில் தான் கேட்பாங்க மோஸ்ட்லி. அப்படிங்கப்போ ஒரு நாலு அஞ்சு இது கொடுத்து கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்து பிரம்ம சமாஜம். ஸோ பிரம்ம சமாஜம் தான் முதன் முதல், அதாவது ரொம்ப இயர்லியராக ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இந்த இயக்கம் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டுல ஆரம்பிக்கப்படும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஏற்படுத்தப்பட்ட இயக்கங்கள். இந்த பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். சீர்திருத்தங்களின் முன்னோடின்னு சொல்லக்கூடிய ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான் பிரம்ம சமாஜத்தை ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டுல தோற்றுவிக்கிறாரு. ஸோ இவர் ஸ்டார்ட் பண்ணும்போது அதோட பேர் வந்து ஆத்மீய சபா அப்படின்னு தான் ஆரம்பிச்சாங்க. பிற்காலத்துல தான் அது வந்து பிரம்ம சமாஜம் அப்படின்னு வளர்ச்சி பெற்றது. ஸோ இது இது வந்து நமக்கு பேசிக்கா தெரிஞ்சது பிரம்ம சமாஜம், ராஜாராம் மோகன் ராய் அவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா பிரார்த்தனா சமாஜம் அப்படிங்கிறது. இந்த பிரார்த்தனா சமாஜம் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல உருவாக்கப்பட்டது. இது மும்பையில தான் இந்த இயக்கத்தை உருவாக்குனாங்க, இந்த சமாஜத்தை வந்து உருவாக்குனாங்க மும்பையில. யாரு உருவாக்கினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் ஆத்மராம் பாண்டுரங் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பிரார்த்தனா சமாஜத்தை ஆரம்பிச்சவர் வந்து ஆத்மராம் பாண்டுரங்கன் அவர்கள். அடுத்து ஆரிய சமாஜம். நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது இந்த ஆரிய சமாஜம் தான். நான் நிறைய நம்ம ஹிஸ்டரி புக்ஸ்ல படிச்சிருக்கோம். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சுல சுவாமி தயானந்த சரஸ்வதி தான் ஆரிய சமாஜம். எப்படி பிரம்ம சமாஜம் வந்து ராஜாராம் மோகன் ராயோ அதே மாதிரி ஆரிய சமாஜம் வந்து சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஸோ ஆண்டுகளும் ரொம்ப முக்கியம். இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்துல இரண்டு இயக்கங்கள் வந்து தோற்றுவிக்கப்பட்டுச்சு. ஒன்னு வந்து ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதி, இன்னொன்னு பிரம்ம ஞான சபை அப்படிங்கிறது. ஸோ இந்த பிரம்ம ஞான சபைங்கிறது வந்து வெளிநாட்டுக்காரர்கள் வந்து தோற்றுவித்த இயக்கம். ஓகேவா, இந்த சபை. ஸோ ஆரிய சமாஜம்ங்கிறது சுவாமி தயானந்த சரஸ்வதி. பிரம்ம ஞான சபை வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சுல தோற்றுவிக்கப்பட்டதா. இது நியூயார்க்ல இந்த சபையை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச இரண்டு பேருமே வெளிநாட்டவர்கள். ரஷ்யாவை சேர்ந்த மேடம் பிளாவட்ஸ்கி அவங்களும் இன்னொன்னு அமெரிக்க பெண்மணியான ஹென்ரி எஸ் ஆல்காட் அவர்களும். பிளாவட்ஸ்கியும் ஆல்காட்டும் தான் வந்து பிரம்ம ஞான சபையை தோற்றுவிச்சாங்க. ஸோ இது ஒண்ணு மட்டும்தான் வெளிநாட்டுக்காரர்கள் தோற்றுவித்த ஒரு இயக்கமா இருந்திருக்கு.
ஓகேவா? ஸோ இது இயக்க ஆரம்பிக்கப்பட்டதும் வந்து நியூயார்க்ல தான் இந்த சபையை ஆரம்பிச்சிருக்காங்க ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தஞ்சு. ஸோ எழுபத்தி ஐந்துல இரண்டு இயக்கங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ண இயக்கம், ராமகிருஷ்ண மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராமகிருஷ்ண பேரை கேட்டவொடனே நமக்கு சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தான் ஞாபகம் வருவாங்க. ஸோ இது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல ஆரம்பிக்கப்பட்டது. இது கொல்கத்தாவுக்கு பக்கத்துல உள்ள பேலூர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இயக்கங்கள் எங்க ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். ராமகிருஷ்ண இயக்கத்தை ஆரம்பிச்சது சுவாமி விவேகானந்தர். அடுத்து சத்திய ஞான சபை. ஏற்கனவே பிரம்ம ஞான சபை அப்படிங்கிறது வெளிநாட்டுக்காரர்கள் வந்து ஆரம்பிச்ச இயக்கம்னு பார்த்தோம். இந்த சத்திய ஞான சபை அவர்கள் சபையை வந்து ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா வள்ளலார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ராமலிங்க அடிகளார் தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுகள்ல ஆரம்பிச்ச இயக்கம் சத்திய ஞான சபை. அடுத்து பாத்தீங்கன்னா அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கம் சர் சையது அகமது கான், அலி அகமது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, முஸ்லீம் பேர் வருது இல்லையா? சோ அலிகார் இயக்கம் சர் சையது அகமது கான். சோ இந்த இதெல்லாம் நம்ம யூனிக்கா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சத்திய சோதக் சமாஜ் அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணுல உருவாக்கப்பட்டது. இதோட தமிழ்ல என்ன அர்த்தம் அப்படின்னா உண்மை தேடுவோர் சங்கம். உண்மை தேடுவோர் சங்கம் அப்படிங்கிறதா சத்திய சோதக் சமாஜ் அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து ஆரம்பிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதி பாபுலே அவங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ சோதக் ஜோதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சத்திய ஜோதி அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஏற்கனவே சத்திய ஞான சபை அப்படிங்கிறது வேற, சத்திய சோதக் சமாஜ், சோதக் ஜோதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஜோதி பாபுலே அப்படின்னு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஸ்ரீ தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல உருவாக்கப்பட்ட இயக்கம். இதை உருவாக்கணும், இதுல ஸ்ரீன்னு ஆரம்பிக்கிறதுனால அவர் பேரும் ஸ்ரீனே ஆரம்பிக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்ரீ நாராயண குரு அவர்கள். ஓகேவா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு இயக்கம் அம்பேத்கர் ஆரம்பிச்ச சங்கம் இது, பாசி கிருத் கித் காரணி சபா. பாசி கிருத் கித் காரணி சபா அப்படிங்கிறது. ஸோ இதோட தமிழ் அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா சாதியிலிருந்து விலக்கப்பட்டோர் சங்கம். ஸோ சாதி சம்பந்தமா வர்றதுனாலே அம்பேத்கர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனா இந்த பேர் கொடுத்தாங்கன்னா நமக்கு தெரியணும். பாசி கிருத் கித் காரணி சபாங்கிறது வந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். ஸோ ஃபைனல் இயக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கம். தன்னாட்சினாலே அன்னி பெசன்ட் அப்படிங்க, தன்னை அன்னி அப்படிங்கிறதே ஞாபகம் வச்சுக்கலாம். தன்னாட்சி இயக்கத்துக்கு இன்னொரு பேர் வந்து ஹோம் ரூல் இயக்கம் அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இங்க பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆரம்பிக்கப்பட்ட சமூக சீர்திருத்த இயக்கங்கள், சமூக மற்றும் சமய சீர்திருத்த இயக்கங்கள். யாரு ஆரம்பிச்சா, எந்த ஆண்டு ஆரம்பிச்சாங்க, எந்த இடத்துல ஆரம்பிச்சாங்க. சிலதுக்கு மட்டும்தான் இடம் இருக்கு, அதனால இடத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கண்டிப்பா பொறுத்துக்க டைப் ஆஃப் கொஸ்டின்ல தான் இது கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.